ஹலோ. அதான் அந்த சதுரடி இதெல்லாம் நான் வேலை பார்க்குற மேஸ்திரி எல்லாம் சொல்கிறாங்க சார்.
சரி.
சதுரடிக்கு இவ்வளோ வாங்கணும்ப்பா, இப்படி இப்படி செஞ்சால் தான் கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் உங்கள் வீடியோ பார்த்தா நீங்கள் சதுரடி சொல்கிறதே தப்புன்னு சொல்கிறீங்க.
சரிங்க.
அதான் உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன சார் வித்தியாசம்? நீங்கள் சொல்கிறது தப்பு கரெக்டுன்னு சொல்கிறீங்க, அவங்க வந்து அவங்க சதுரடியில் தான்ப்பா செய்யணும், அதான் கட்டுப்படி ஆகும் நம்மளுக்கு அப்படிங்காங்க.
ம், ம்.
அதான் எப்படி சார்?
சரி. நீங்க எத்தன வருஷமா இந்த தொழில்ல இருக்கிறீங்க?
நான் இப்போ ஒரு எட்டு வருஷமாக இருக்கேன் சார். ஒரு
எட்டு வருஷமா மேசனா இருக்கிறீங்களா? மேஸ்திரியா இருக்கிறீங்களா? இல்ல மம்டியாளா இருக்கிறீங்களா? எப்
இல்லை சார், ஒரு மூணு வருஷம் சிஸ்டாலாக இருந்தேன் சார். இப்போ மேசன் ஆகிட்டேன் சார்.
மூணு வருஷம் சித்தாளா இருந்து மேசன் ஆயிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ கொத்தனார் ஆகிட்டேன் சார்.
மேசன் கொத்தனார் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
கொத்தனார் ஆகி ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும் சார்.
சரி, அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்ப அந்த அஞ்சு வருஷத்துல மார்க்கிங்ல இருந்து எல்லா வேலையுமே பழகிட்டீங்களா?
ம் ஆமாம் சார், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டேன் சார்.
சரி. அப்ப கட்டட வேலை செய்யறீங்க அப்படின்னா இத்தனை இத்தனை நபர்கள் இருந்தா இவ்வளவு வேலை செய்ய முடியுங்கிற ஒரு அனுபவம் உங்களுக்கு வந்துருச்சா?
ஆமாம் சார், இப்போ ஒரு பத்துக்கு பத்து ரூம் கட்டணும்னா இத்தனை ஆள், இவ்வளோ ஆள், இவ்வளோ கொத்தனார், இவ்வளோ கையாள் வேணும் அப்படிங்கிறது ஒரு.
பத்துக்கு பத்து ரூமு கட்டுறதுன்னு கணக்கு போடுறதே வந்து தப்பு. பத்துக்கு பத்து ரூமோட பக்கத்துல நாலு ரூமு ஒட்ட வச்ச ஒட்ட வைக்கும் போது அதுல செவுரு குறையும், எச்சாகும், அது கணக்கு வேற.
சரி சார்.
பத்துக்கு பத்து செவுரு கட்டுறதுக்கு எவ்வளவு ஆள் பிடிக்குங்கிறது தான் வந்து சரியான கணக்கே ஒழிய, பத்துக்கு பத்து வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு செலவாகுன்னு கணக்கு பார்த்தீங்கன்னா எந்த காலத்துலயுமே நீங்க தொழிலை பழக முடியாது.
சரி சரி சார். சரி சார்.
நான் சொல்றது அர்த்தம் புரியுதுங்களா?
ஆ புரியுது சார்.
பத்துக்கு பத்து ரூமா இருந்தா நாலு பக்கம் செவுரு நாற்பது அடிக்கு கட்டுவீங்க.
ஆமாம்.
அதே பத்துக்கு பதினாறு ரூமா இருந்தா ஐம்பத்தி ரெண்டு அடி வந்துருதா?
ஆமாம் சார்.
ஆ, அப்போ அதுக்கு எவ்வளவு செலவாகுன்னு கணக்கு கேட்டா தெரியாது, அப்படித்தானே?
ம் ம் அது நாங்கள் இங்கே வந்து சதுரடியில் தான் எல்லாம் சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாமே.
ம், கரெக்டு.
ஏன்னா
என்னோட வீடியோவில் நான் சதுரடி வந்து நீங்க என்ன படிச்சிருக்கிறீங்க?
சார் நான் வந்து டென்த் வரைக்கும் படிச்சிருக்கேன் சார். அதுக்கு நான் படிக்கல.
ஓ, சூப்பர் படிப்பு, அதுவே போதுமானது.
ம்
அது அந்த படிப்போட உயர்ந்த படிப்பு உலகத்துல எதுவும் கிடையாது. முதல்ல அதை நீங்க நம்புங்க.
சரி சார். சரி சார்.
நாலுக்கு நாலு சதுரம் போட்டாலும் பதினாறு அடி தானே செவுரு வருது.
ஆமாம் சார்.
எட்டுக்கு ரெண்டு பதினாறு தானே?
ஆமாம்.
அப்ப அதுக்கு செவுரு எவ்வளவு வருது? இருபது வருதா?
இதுதான் சார் நான் மேஸ்திரிகிட்ட கேட்டேன். ஏன்னா இப்படி கட்டுறோம்ல, நம்ம ஊடையில் ஒரு செவுரு கட்டினாலும் இதே தானே வருது, அப்போ நான் எப்படிண்ணா நீங்கள் அளந்து கணக்கு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஆ
இது இல்லைப்பா, நம்ம ஊர் நம்ம ஊரில் உள்ள நடைமுறையே இதான்ப்பா அப்படிங்காங்க சார் கேட்டால்.
ஆ, அதான் தொழில் ரகசியம். அதான் தொழில் ரகசியம். அதான் நடைமுறை. சரி, அவருக்கு கணக்கு போட தெரியலன்னு அர்த்தமா? அப்ப செவுரு வந்து எத்தனை அடி இருக்குது, இந்த செவுரை கட்டுறதுக்கு இத்தனை லேபர் பிடிக்குன்னு கணக்கு போட தெரியலன்னு தானே அர்த்தம்.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
இப்ப நான் என்னோட கேள்வி என்ன கேட்டா, ஒரு சின்னதா ஒரு கையில அளந்து பாக்குற மாதிரி ஒரு நாலுக்கு நாலு சொன்னேன்.
ஆமாம்.
அதே எட்டுக்கு ரெண்டும் சிறுசா இருக்குது, அளந்து கண் கண்ணு கண்ணால பாத்திரலாம். இதுவும் பதினாறு சதுரடி, அதுவும் பதினாறு சதுரடி. இதுல பதினாறு அடி செவுரு இருக்குது, அதுல இருபது அடி செவுரு இருக்குது, அப்படிதானே?
ம் ஆமாம் ஆமாம் சார், கண்டிப்பாக.
இதே மாதிரி பத்துக்கு இருபது ஒரு ரூமா இருந்தாலும் பதினொன்றைக்கு இருபத்தொன்றைன்னு அளப்பீங்க.
ஆமாம்.
அப்ப குறுக்க ஒரு செவுரு கட்டுனீங்கன்னா அந்த செவுரை கட்டுறதுக்கு பூசுறதுக்கு லேபர் எச்சாகுங்கிறதும் கூட வேலைக்காரனுக்கு சொரணையே இருக்காதா?
அது தெரியும் சார். ஆனால் அதுதான் சார் அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு புரியல சார் எனக்கு.
அதாவது இப்ப நான் கேட்கறது கேட்டா, ஊருக்குள்ள யாரோ சமைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, என்னமோ பண்றாங்க. ஆனா உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்க சமைச்சு சாப்பிடலாம் அல்லவா?
கண்டிப்பாக சார்.
சரி, இன்னொன்னு சொல்றேன்.
ம்
இப்போ ஊருக்குள்ள ஸ்கொயர் ஃபீட்ல பேசட்டுங்க. இப்ப நான் நான் உங்களுக்கு விளக்கம் சொன்ன மாதிரி நடுவுல ஒரு குறுக்கு ஒரு செவுரு இருந்தா உங்களுக்கு நீங்க அந்த ரேட்டு பேசி வேலை செஞ்சா நட்டமாகுமா ஆகாதா?
ம் கண்டிப்பாக நட்டமாகும் சார்.
நட்டம் ஆகும். அப்ப நட்டம் ஆகக்கூடாது அப்படின்னா நீங்க தான் திருந்தணுமே ஒழிய ஊர்ல இருக்கிறவன் திருந்தணும்னு எதிர்பார்க்க கூடாது.
ஆ ஆ சரி சார்.
ஒரு வேலை எடுக்கிறதுக்கு முன்னால இந்த வேலைக்கு எத்தனை லேபர் பிடிக்கும், எத்தனை நாள்ல இந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு கணக்கு போட தெரிஞ்சிருந்தா தான் நீங்க மேஸ்திரி ஆக முடியும்.
ம் ம்
கரெக்டா?
ஆ கரெக்டு சார், உண்மை தான் சார்.
இந்த மேஸ்திரி என்னங்கிறாரு, இப்படித்தான் இப்படித்தான்னு பொய்ய பேசிக்கிட்டே இருக்காரு. அவருக்கும் கணக்கு போட தெரியலங்கிறத ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. கரெக்டா?
கண்டிப்பாக உண்மை. நம்ம சொன்னாலும் உனக்கு தெரியாதுப்பா, நீ புதுசு, உனக்கு அனுபவம் இல்லை, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட சொல்கிறாங்க சார்.
ஆமா, அப்படி உட்காந்துக்குங்க, வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்குங்க, வீட்டை விட்டு வெளியில வந்துடாதீங்க, சாப்பாடு சாப்பிட்றாதீங்க, பொழைச்சிடாதீங்க, நீங்களும் சரியான வழியில போயிடாதீங்க. நீங்க சரியான வழியில போய் ஊருக்குள்ள நாலு பக்கம் கொட்டேஷன் கொடுத்துட்டீங்கன்னா அவரு அவ அவரை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, அவரு செய்யற வேலையை நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்டா?
ஆ கண்டிப்பாக. இதை கேட்டதுக்கு தான் சார் என்கிட்ட இப்படி சொன்னார். நான் அதான் என்ன இந்த அண்ணன் இப்படி சொல்லுதாப்புல அப்படின்னு சொல்லி தான் அப்போ நான் உங்களுக்கு டவுட்டில் தான் சார் அடித்தேன் உங்கள்கிட்ட.
<laughs>
அது இவங்கன்னு இல்லை சார், எங்கள் ஏரியாவில் இருக்க முக்கால்வாசி மேஸ்திரி அப்படி தான் சொல்கிறாங்க.
என்னன்னு?
சதுரடிங்கிறது நம்மளுக்கு இப்படி தான்ப்பா வரும், இப்படி இன்ஜினியர் சொல்லுவாங்க, நம்மளுக்கு இப்படி தான் கட்டுப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆஹா.
நான் தான் கே உங்கள்கிட்ட அடித்தேன் சார். உங்கள் வீடியோ பார்த்தா நீங்கள் வந்து சதுரடிங்கிறதே தப்புன்னு சொன்னீங்க.
ம்.
அதான் எனக்கு புதுசு சார், அனுபவம் இல்லை, அதான் கேட்டேன் சார் உங்கள்கிட்ட.
இல்ல, நான் சொன்னதை நீங்க ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ உங்க மேஸ்திரி சொன்னதை நீங்க ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாது.
கண்டிப்பாக உண்மை தான் சார். அதில் நம்ம
மேஸ்திரி சொன்னது சரியா தப்பான்னு ஆண்டவன் கொடுத்த புத்தி உங்க கையில தானே இருக்குது.
ஆமாம் கண்டிப்பாக உண்மை தான் சார். அதை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கலாம் சார்.
சரி, நான் விளக்கம் சொன்னேனே அது தப்பா சொல்லிட்டேன்னா அந்த விளக்கம் தப்பா இருக்கா?
இல்லை இல்லை கரெக்டு தான் சார், உண்மை தான்.
அப்ப அப்புறம் அடுத்தது என்ன பண்ணலாம்னு தானே யோசிக்கணும்.
ம் உண்மை தான் சார்.
இப்போ நீங்க வந்து வேற லாங்குவேஜ் பேசலாம், வேற மொழி பேசலாம். ஆனா நான் நான் வந்து அந்த மொழியில உங்களுக்கு சொன்னா தானே உங்களுக்கு புரியும்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக உண்மை தான் சார்.
சரி, இப்போ நீங்க வந்து கணக்கு போடுங்க. ஒரு ஆயிரம் சதுரடி வீட்டுக்கு வந்து இரநூறு அடி செவுரு இருக்குது, ஒரு ஐம்பது அடி லாஃப்ட் சன்சைடு மட்டும் ஒரு ஐம்பது அடி இருக்குது, பேஸ்மெண்ட் ஹைட் இவ்வளவு இருக்குது, கைப்பிடி செவுரு இவ்வளவு இருக்குது, கதவு ஜன்னல் இத்தனை இருக்குது.
ம்
அதை பொறுத்து தானே ஆள் கூலி முன்ன பின்ன மாறும்.
ஆமாம் சார்.
இப்ப பத்துக்கு பதினாறு ஒரு செவுரு ஃபுல்லா கட்டுறது வந்து வேகமா கட்டி போடலாம்.
ஆமாம்
ஒரு ஜன்னலை வச்சு கட்டுறது தானே செலவு அதிகமாகும்.
கண்டிப்பாக சார். அது நேரம் ஆகும்.
ஆ, அப்ப லேட் ஆகும்ல, பூசுறதுல இருந்து கட்டுறதுல இருந்து எல்லாத்துக்குமே லேட் ஆகும்.
ஆமாம், வேலைப்பாடு இல்லைங்க சார் அது.
வேலைப்பாடு இழுக்கும். அப்போ ஒரு ஒருத்தர் வந்து வேலையை எடுத்துக்கிறேன், நான் வந்து வேலை செய்யறேன் அப்படின்ட்டு வர்ற நபர், ஒவ்வொரு மேசனா இருக்கட்டும், ஒரு மேஸ்திரியா இருக்கட்டும், இல்ல ஒரு கான்ட்ராக்ட்காரரா இருக்கட்டும், அவங்க என்ன பண்ணணும், இதுக்கு இந்த கட்டடத்துக்கு எவ்வளவு செவுரு செவுரு வேலை இருக்குது, பூச்சி வேலை எவ்வளவு இருக்குது, ஜன்னல் கதவு எவ்வளவு இருக்கு, சன்சைடு லாஃப்ட் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிற கணக்கை போட்டு அந்த வேலையை செய்யறதுக்கு எத்தனை ஆள் பிடிக்குதுன்னு கணக்கு எழுதணும்.
ம். ஆ. ம். ஆ, அதாவது இந்த பீஸ் ரேட்டுன்னு சொல்லுவாங்களே சார், அந்த மாதிரி என்ன சார் எல்லாமே தனித்தனியாக எல்லாமே இது பண்ணணும் சார்?
ஒரு இப்படி போனீங்கன்னா நட்டம் வராதுல்ல?
ஆமாம், கண்டிப்பாக உண்மை தான் சார்.
ஆ, அப்படி போனா நட்டம் வராதுல்ல?
ஆமாம், அதாவது சார் நம்ம சொன்னாலும் வீட்டுக்காரங்களும் ஒரு சிலவங்க அப்படி தான் சார் பார்க்காங்க. அந்த ஆள் அப்படி தான்ப்பா செய்கிறாங்க.
அவங்களுக்கு தெரியாதுல்ல, அவங்கள்ட்ட போய் ஒரு விளக்கத்தை சொல்லுங்க, நீங்க சொல்லி போட்டு வாங்க.
ம். ம். ஆ.
இப்ப கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கணக்கு போட்டு வேலை செய்யக்கூடிய பலர் பலர் வந்து வேலை எடுத்து செய்யறாங்க.
ஆ. கண்டிப்பாக உண்மை தான் சார்.
வேலை முடியும் போது ஏதாவது பில்டிங் ஓனர் உங்களுக்கு சரியா பணம் பணத்தை வந்து சரியா கேட்ட காசை கொடுத்துட்டு நல்லா இருப்பா அப்படின்னு சொல்ற பழக்கம் இன்னைக்கு ஏதாவது இருக்குதா சமூகத்துல?
இல்லை சார், இல்லை இல்லை. நம்ம ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வரைக்கும் எப்படியும் ஷார்ட்டேஜ் ஆயிரும் சார். எப்படியும் கண்டிப்பாக வந்துடும்.
சரி, அது இப்போ இப்போ உங்களுக்கு நட்டமாகிற பில்டிங்கா இருந்து, இப்ப நான் அப்படியே ஒரு உதாரணம் சொன்னேன், குறுக்கு ஒரு செவுரு இருக்கிற மாதிரி பில்டிங்கா இருந்து நட்டம் ஆகுது, நீங்க பேசின பேசின காசு அளவுக்கு தான் கா செலவாயிருச்சு, ஒரு ரூபா உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு இருக்கும்.
ஆமாம். ம். ஆமாம். ம் ம்.
ஆனா பேசிட்டமேன்ட்டு வேலை செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டு வரலாம்னு நினைச்சாலும் அவருக்கு ஐயோ உனக்கெல்லாம் ஒரு ஒரு பத்து லட்சம் ரூபா வேலையில உனக்கு ஒரு ஐம்பது லட்சம் ரூபா லாபம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி போட்டு ஒரு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்கன்னா உங்க கை காசை போட்டா நீங்க கூட்டிட்டு வந்த மம்டி ஆளுக்கும் சித்தாளுக்கும் சம்பளம் கொடுப்பீங்க.
ம். ஆ. ம். ஆ. இல்லை சார், அப்படி சொல்லுங்க. ம்.
அப்போ கணக்கு போட்டு தானே செய்யணும்.
கண்டிப்பாக உண்மை தான் சார்.
சரி, இப்போ உ இப்போ இந்த மேஸ்திரி மாதிரி தப்பு தப்பா கணக்கு போட்டு வேலை செய்யற நபர் நாலு பேர் சும்மா வாய்க்கு வந்தது சொல்லிட்டு போயிட்டால், நீங்க கரெக்டா வேலை செய்யும் பொழுது
ம். ம் ம். ஆமாம் சார்.
இந்த மாதிரி ஆளுகிட்ட போய் ரேட்டு விசாரிச்சுட்டு வந்துட்டு, ஏப்பா அவரு கம்மியா சொல்லியிருக்காரு, நீ எச்சா சொல்லியிருக்கிறட்டு உங்களுக்கும் பணம் தராம உங்களையும் இந்த தொழிலிருந்து நாசம் பண்ற வேலை நடக்குதா நடக்கலையா?
கண்டிப்பாக உண்மை உண்மை தான் சார். இப்போ எல்லா ஏரியாலையும் அப்படி தான் சார் நடக்குது.
அதாவது அந்த அந்த மேஸ்திரி என்னமோ இவ்வளவுதான் சொல்லியிருக்கிற, நீ இவ்வளவு கேட்டிருக்கிற அப்படின்னு.
ம்.
அப்ப அவ்வளவு கேட்டிருக்கானா அவனுக்கே வேலையை கொடுத்துருக்கலாம்ல, நம்மளுக்கு ஏன் வேலை கொடுத்தேன்னு நம்ம கேட்கணும்.
ம். ம். கண்டிப்பாக சார். ம்.
ஆனா அது நடக்குதா?
இல்லை, நடக்கல.
வேலை நடக்கல, இல்ல காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்கல்ல.
ஆஹா. ஆமாம், கடைசியில் எப்படினாலும் வீட்டுக்காரங்களுக்கும் மேஸ்திரிக்கும் மோட்டிவ் சண்டை வந்துடும் சார் எப்படினாலும். ம்.
எப்படின்னா அளக்கிறது எப்படிங்கிறதுல சண்டை வரும். நீங்க சன்சைடு அளப்பீங்க, லாஃப்ட் அளப்பீங்க, வீட்டுக்குள்ள ஓட்ட கிச்சன் டாப் அளப்பீங்க.
ஆமாம். ஆமாம்.
ஒருத்தனுக்கு லாபம் வந்திருக்கும், அதனால அவன் அளக்க மாட்டான்.
அதான் சார், இப்போது லேபர் ரேட்டுக்கு எடுத்தாங்கன்னா போர்ட்டிக்கோவும் ஏணிப்படியும் வந்து ஆஃப் ரேட்டுன்னு சொல்லி இன்ஜினியர்லாம் சொல்கிறாங்கன்னா, இப்போ கான்ட்ராக்ட்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா போர்ட்டிக்கோவும் ஏணிப்படி ஸ்டேர்கேஸும் வந்து லேபர் ரேட்டில் வந்து ஃபுல் ரேட்டுன்னு தான் சொல்கிறாங்க.
ம் ம்
அப்படிங்கிறதுலையும் வீட்டுக்காரங்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்துடுது சார்.
ம் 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 ம்.
அதாவது நம்ம மொத்த ரேட்டுக்கு எடுத்தோம்னா, மொத்த ரேட்டுக்கு எடுத்தால் வந்து போர்ட்டிகோவும் ஏணிப்படியும் வந்து ஆஃப் ரேட்டு கொடுப்பேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமா.
இவனும் என்ன சொல்கிறாங்கன்னா, லேபர் ரேட்டில் வந்து போர்ட்டிகோவும் ஏ ஏணிப்படியும் வந்து எங்களுக்கு ஃபுல் ரேட்டு வேணும் அப்படிங்காங்க லேபர் ரேட்டுக்கு.
சரி, இப்ப நான் கேட்குற கேள்வி என்னன்னு கேட்டா, ஒரு ஒரு படி கட்டுறதுக்கு வந்து எத்தனை லேபர் பிடிக்குது, சென்டரிங் அடிக்கிறதுக்கு என்ன செலவாகுதுன்னு தனியா கணக்கு போட்டு அது எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வரும், ஒரு நூற்றம்பதா இல்லை ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வருதா?
ஆ
ஆ,
ஆ சொல்லுங்கள் சார்.
அது நூ நூற்றம்பதுலேருந்து இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள முன்ன பின்ன வரும் படி.
ஆமாம்
அப்போ அந்த ப அந்த படிக்கு மட்டும் என்ன காஸ்ட் செலவாகுன்னு கணக்கு போட்டு அந்த செலவு தொகையை அந்த பரப்பளவால் வகுத்தீங்கன்னா ரேட்டு கிடச்சிருமா?
ஆமாம், கண்டிப்பாக சார்.
அப்போ அது சரியா தப்பான்னு ஒரு தடவையாவது உத்து பார்க்கலாம்ல.
ஆமாம். ம் ம்.
நான் கேட்குற அர்த்தம் புரியுதுங்களா?
ஆ புரியுது சார். சொல்லுங்கள்.
ஒரு ஆயிரம் சதுரடி வீட்டோட வரைபடத்தை எடுத்து வச்சுக்கோங்க.
ஆ
எத்தனை அடி நீளத்துக்கு செவுரு இருக்குது, எத்தனை ஜன்னல் கதவு இருக்கு, எவ்வளவு சன்சைடு லாஃப்ட் இருக்குது, படி என்ன மாதிரி இருக்குது, வெளியில் இருக்குதா உள்ள இருக்குதா, அந்த வேலைக்கு எத்தனை ஆள் பிடிக்கும், இத்தனை மேசன் இத்தனை ஹெல்ப்பர் இருந்தா அந்த செவுத்தை நான் கட்டி பூசிடுவேன் அப்படின்னா கணக்கு போடுங்க, உட்காந்து எழுதுங்க.
ம் ம்.
டோட்டலா ஒரு இரநூறு மேசனு இரநூறு ஹெல்ப்பர் பிடிக்குதுன்னா இரநூறு மேசனுக்கு இரநூறு ஹெல்ப்பருக்கு உண்டான சம்பளத்தை போடுங்க.
ஆ சரி சார். சரி சார்.
அந்த வீட்டோட பரப்பளவை வகுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் Rate தெரியுமா?
ஆ கண்டிப்பாக சார்.
அதை விட்டு போட்டு பொத்தாம் பொதுவாக நான் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நான் வந்து முந்நூறுரூவாய்க்கு பண்ணுறேன், முந்நூற்றம்பதுக்கு பண்ணுறேன், ஐநூறுரூவாய்க்கு பண்ணுறேன்னு வாய்க்கு வந்தபடி சொல்கிறது.
ஆமாம் சார்.
இதில் இன்னும் கூத்து இருக்குது. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, லேபருக்கு பண்ணுறேன்னு சொன்னால் அந்த அந்த தட்டு மண்வெட்டி ஜாமானமெல்லாம் சேர்த்தி காசா, தட்டு மண்வெட்டி காசு அதெல்லாம் சேர்த்தாமையா, சாரம் போடுறதுக்கு உண்டான மெட்டீரியலுக்கு மெட்டீரியலும் சேர்த்தியா, அது சேர்த்தாமையா, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பாக. ஆமாம் சார், இருக்குது. ஆமாம் இருக்குது சார். ம்.
அப்புறம் வந்து ஜேசிபிக்கு வாடகை அது உங்களோடதா எங்களோடதான்னு அதுலேயும் பிரச்ச பிரச்சனை போகுது.
அது அதுக்கப்புறம் வீட்டுக்காரங்க பொறுப்பு தான் அப்படின்றாங்க சார்.
அதான் சொல்றேன், இந்த இந்த மாதிரி தொடர்ச்சியா வந்து ஒவ்வொன்றா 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 ஓடிக்கிட்டே இருக்குது.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக சார்.
அப்போ நீங்க எதுக்காக ரேட்டு பேசுனீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, வேலை கொடுக்குற உங்களுக்கும் தெரியாது, வேலை செய்யற உங்களுக்கும் தெரியாது, வேலை கொடுக்குற எனக்கும் தெரியாது.
ஆமாம்
இது தப்பான நடைமுறை அல்லவா?
ஆமாம் கண்டிப்பாக சார். அப்படின்னா இதுக்கு என்ன தான் சார் தீர்வு? நம்ம என்ன தான்?
என்ன தீர்வுன்னு கேட்டா உட்கார்ந்து பேசுங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க. வீட்டுக்கு முதல்ல வரைபடத்தை தயார் பண்ணுங்க.
ஆ
அந்த வரைபடத்தை பார்த்துட்டு இதுல என்ன வேலை இருக்குது, இதுக்கு எவ்வளவு செலவாகுன்னு கணக்கு போடுங்க.
ம். கண்டிப்பாக சார். ம் ம்.
ஒரு தொழில் தெரிஞ்சாலுன்னு கணக்கு போட தெரிஞ்சவன் தானே தொழில் தொழிலாளி. அவன் தொழிலே தெரியாம இருக்கிறவன் வேலைக்காரன், மேசனா இருக்கிறவன் வேலைக்காரன், மேஸ்திரியா இருக்கிற ஆளு தொழில்காரன்.
ஆமாம் கண்டிப்பாக உண்மை தான் சார். வேலைக்காரன். ம். தொழில்காரன்.
தொழில்காரனுக்கு தொழில் தெரியணும், எவ்வளவு வேலை செஞ்சா கைக்கு காசு வரும், இதுக்கு என்ன செலவாகும், நம்ம எத்தனை பேர்த்த கூட்டிட்டு வருவோம், அவங்களுக்கு என்ன செலவு பண்ணுவோம், டோட்டலா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், இந்த வேலையை எப்படி செய்யறது, இது எல்லாம் தெரிஞ்சவன் தான் தொழில்காரன்.
ம் ம். ஆமாம் கண்டிப்பாக சார்.
முழுசா தொழிலை தெரிஞ்சுக்காம அறவேக்காடா இருந்து ஊருக்குள்ள ஏமாத்திட்டு இருக்கிற நிலைமை இன்று பரவலாக அதிகமாகிவிட்டது.
கண்டிப்பாக உண்மை தான் சார். நிறைய பேர் அப்படி தான் சார் இருக்காங்க.
ஆமாம், நம்ம இதை சொன்னோம்னா நம்மகிட்ட வந்து நீ எல்லாம் புதுசுப்பா, உனக்கு தெரியாது, நாலு வேலை எடுத்து செஞ்சால் தான் உனக்கும் தெரியும் அப்படிங்காங்க.
ம். ஆமா, செஞ்சு பார்த்தா தானே, கை நட்டப்பட்டா தானே அதுல இருக்கிற நட்டம் லாபம் தெரியும்.
ஆமாம் சார், உண்மைதான்.
ஆனா வந்து பத்து ரூபா செலவாகுதா, ஒரு இருபது ரூபா கேட்டுரு, தப்பிச்சுக்கலாம்.
ஆ சரி சார்.
அப்படிதானே எல்லாரும் ஓடிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் சார், கூட பத்து ரூபா கேட்காங்க, அவ்வளோதான். அதான்.
ஆ, கூட பத்து ரூபா சேர்த்தி இன்னும் சேர்த்தி கேட்டுக்கிட்டா அவன் ஏதோ ஒரு அஞ்சு ரூபாய் குறைச்சு பாஞ்சு ரூபா கொடுத்துருவான்ல,
ஆமாம், கண்டிப்பாக சார். ம்.
ஏதாவது நட்டமாக அவன் தப்பிச்சுக்கலாம்ல
ஆமாம், வீட்டுக்காரங்களும் கடைசியில் குறைக்கும் போது ஈக்குவல் பண்ணிடுவாங்க அவங்க. ம்.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தப்பு தப்பா பேசி கரெக்டா வேலை செய்யறவனோட வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
எடுத்துட்ருக்காங்க. ம் ம்.
இதானே நடக்குது.
கண்டிப்பாக உண்மை தான் சார்.
நான் இதுவரையில எந்த எந்த பில்டிங்குமே வந்து நான் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கு நாங்கள் செய்யறது இல்லைங்க.
சரி சார்.
எந்த மேஸ்திரிக்கும் நான் வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கு நான் வேலை தர்றதும் இல்லைங்க.
நீங்கள் வந்து சார் அப்போனா செங்கல் கட்டுக்கு இவ்வளோ, பூச்சிக்கு இவ்வளோன்னு தனித்தனியாக ரேட்டு பிரிச்சிருவீங்களா சார்?
அதாவது அப்படி பிரித்து வேலை செய்யறதும் ஒரு சில சைட்டில் நடக்குங்க. ஒரு சில பக்கம் என்ன பண்ணுவேன்னு கேட்டால் அந்த மொத்த பில்டிங்க்கு செங்கல் கட்டடத்துக்கு என்ன செலவாகுன்னு கணக்கு போட்டு எழுதிக்குவேன், பூசுறதுக்கு எவ்வளவுன்னு எழுதிக்குவேன், க ஜன்னல் கதவு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எவ்வளவுன்னு எழுதிக்குவேன், சென்டரிங் அடிக்கிறதுக்கு எவ்வளவுன்னு எழுதிக்குவேன்.
சரி.
எல்லாத்தையும் கூட்டி எனக்கு இவ்வளோ காசு கொடுங்க, அந்த கட்டடத்தை கட்டி கொடுப்பேன்னு எழு அக்ரிமெண்ட்ல கொடுத்துருவேன்.
ம். பீஸ் ரேட்டு மாதிரி எல்லாமே தனித்தனியாக பிரிச்சிருவீங்க என்ன சார்?
ஆமாம், அப்பதானே கணக்கு போட முடியும்,
ஆமாம், கண்டிப்பாக சார். ம்.
அப்பதானே நட்டம் வராது.
ஆமாம் சார்.
அந்த வேலையை நம்ம செய்யணும்ல.
ஆமாம், ஆனால் சதுரடி பார்க்கறத விட அது நம்மளுக்கு நல்ல லாபம் தான் சார். ஆனால்
லாபம் அல்ல, நட்டமாகாது.
நட்டம் கண்டிப்பாக சார். ம்.
லாபம் வர்றதை பத்தியே பேச வேண்டாம், நம்ம நட்டமாகாம இருந்தாலே போதும்ல.
இல்லை சார். ஆ. ஆமாம் சார், நட்டம் கைப்பிடித்தம் இல்லாமல் இருந்தால் போதும் நமக்கு.
ஆ, இப்போ உங்களுக்கு வேணுங்கிறது கிடைச்சிருதுல்ல.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
நல்ல லாபம் நல்ல லாபம்னு எல்லாம் திருடத்தான் பாக்குறோமே ஒழிய சரியா வேலை செய்யறதுக்கு யாரும் முயற்சி பண்றது இல்ல.
ஆமாம். ஆமாம் சார். இதை நம்ம வீட்டுக்காரன்ட்டையும் சொல்லுவோம் சார். இப்படி க தனித்தனி செங்கல் கட்டுக்கு பூச்சிக்கெலாம் தனித்தனியாக தந்துடுங்க, இந்த ரேட்டுக்கு பேசிக்கணும் அப்படின்னாலும் வீட்டுக்காரங்க என்ன சொல்லுதாங்கன்னா, நீ என்னப்பா இப்படி சொல்கிற, நம்ம ஏரியாவில் இருக்க எல்லாருமே லேபர் ரேட்டுக்கு தான் செய்தாங்க, நீ என்ன தனித்தனியாக புதுசாக இப்படி செய்த அப்படின்னு சொல்லி நம்மகிட்டயே சொல்கிறாங்க வீட்டுக்காரங்களே.
அப்ப என்ன பண்ணுங்கன்னு கேட்டா அவனை அவனை திருத்த முடியாது அப்படின்னா நீங்க என்ன பண்ணிக்கணும்னு கேட்டா, நீ என்ன வேலையோ கொடுப்பா, நான் கணக்கு போட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு கணக்கு போட்டு டோட்டலா இத்தனை மேசன் இத்தனை ஹெல்ப்பர் பிடிக்கும், எனக்கு இவ்வளோ காசு வேணும், நம்ம இப்போ பேசுறது இந்த ரேட்டுக்கு பேசுறோம், அப்ப இது கட்டுமா கட்டாதான்னு பார்த்துட்டு பேசிக்கிங்க.
ஆ. சரி சார். ஆ சரி சார். ம்.
சொல்றது புரியுதா? இவங்க ஊரை திருத்த முடியாது.
ஆ. ஆமாம், கண்டிப்பாக சார்.
உங்களை நம்பி வேலை கொடுக்குறவங்க நீங்க சொல்றதை கேட்பாங்க.
கண்டிப்பாக உண்மை.
பத்து பேர்த்திட்ட விசாரிச்சுக்கிட்டு வேலை கொடுக்குறவங்க மட்டும்தான் உங்ககிட்ட இந்த மாதிரி பேசுவாங்க.
ஆமாம் சார், நிறைய பேர்கிட்ட ஐடியா கேட்காங்களா, அது இந்த மேஸ்திரி இருக்கணும் பூரா குழப்பி விட்டுருதாங்க அவங்ககிட்ட. ம் ம்.
<laughs>
நம்ம எடுக்கும்போது சரி இவன் போகிறானே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஐடியா கொடுத்து அவனையும் குழப்பி விட்டுருதாங்க.
ஆ
வீட்டுக்காரங்க கடைசியில் குழப்பத்தில் நம்மகிட்ட வந்து இப்படி சொல்லிடுறாங்க.
ஆமா, சொல்லப்போனா இதெல்லாம் பயத்துல பண்ணக்கூடிய தவறுகள்.
ம். கண்டிப்பாக சார். ம்.
நட்டமாகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேரும் கடைசியில தலைய முடி பிடிச்சிக்கிட்டு சண்டை கட்டிக்கிட்டு, நீ என் உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேன்னு ரெண்டு பேரும் கெட்ட வார்த்தைகளை திட்டிக்கிட்டு மான மரியாதையை கெடுத்துக்கிட்டு இவன் ஏமாத்தி போட்டான்னு ஒரு ஒரு வார்த்தையை பேசுறது,
கண்டிப்பாக. ஆமாம் சார்.
ம் ம்.
செலவாகிறத கணக்கு போட்டு சொன்னாலும் கேட்கறதுக்கு தயார் இல்லை.
கண்டிப்பாக. ம் ம். ம் ம்.
அதெல்லாம் நடக்குது. ஆனா வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு தப்புங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுட்டாலே நீங்க அடுத்து தொழில நல்லபடியா நிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
கண்டிப்பாக. அதான் சார், எனக்கு நான் புதுசு தான் சார். அதான் சார் இப்போ நான் கேட்டேன் டவுட்டில் உங்கள்கிட்ட.
இல்லைங்க, நான் சொல்றதை நீங்க கேட்கணும்னு அவசியம் இல்லை. நான் சொன்னது சரியான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
சரி. அது உண்மை தான் சார், கரெக்டு தான் சார்.
ஆ அது சார் நான் சொன்னது நான் சொன்ன விளக்கம் கரெக்டா?
கரெக்டு தான் சார்.
ஆமா இல்ல, எச்சா பிடிக்குது இல்ல, லேபர் தானே பிடிக்குது, எச்சா தானே பிடிக்குது.
ஆ, கரெக்டாக உண்மை தான் சார். ஆ.
அப்புறம் நீங்க மாறிக்கலாம்ல.
ஆமாம் சார், கண்டிப்பாக உண்மை சார்.
ம்
யோசிச்சு பார்க்கணும்ல சார் எல்லாத்தையுமே. அதாவது அவங்க சைடையும் யோசிச்சு பார்க்கணும், இப்போ நீங்கள் சொல்கிற விளக்கத்தையும் ரெண்டையும் சிந்திச்சு பார்த்தா தான் சார் கரெக்டாக இருக்கும்.
இப்ப இன்னும் உதாரணமா சொல்லணும்னா பத்துக்கு பத்து செவுரை கட்டுறதுக்கு வந்து ரெண்டு மேசன் ரெண்டு ஹெல்ப்பர் ஆகும்.
ஆமாம் சார்.
இந்த பக்கமும் அந்த பக்கம் பூசுறதுக்கு இங்க ஒரு இந்த பக்கம் ஒரு மேசன் அந்த பக்கம் ஒரு மேசன் ஒரு ஹெல்ப்பர் ஆகும்.
ஆமாம் சார்.
அப்போ பத்துக்கு பத்து செவுரை கட்டி பூசுறதுக்கு நாலு மேசன் நாலு ஹெல்ப்பர் ஆகும்.
ஆமாம்.
அதே மாதிரி சன்சைடு, லாஃப்ட்டு, சீலிங்கு, பேஸ்மெண்ட்டு இது எல்லாத்துக்கும் அந்த வேலைக்கு எவ்வளவு லேபர் பிடிக்குன்னு ஒரு கணக்கு போடுங்க.
சரி சார்.
போட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு இல்லை. அதோட உங்களோட அந்த சம்பளத்தை பெருக்கிங்க, எத்தனை மேசன் எத்தனை ஹெல்ப்பரோ அதோட சம்பளத்தை பெருக்கினீங்கன்னா டோட்டல் அமௌண்ட் வந்துடுது இல்லை.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
அந்த அமௌண்ட்டை வச்சுட்டு அடுத்தது ப்ரொசீட் பண்ணிட்டு போகலாம்ல.
ஆமாம், உண்மைதான் சார்.
ஆ நட்டமரம் வேலை செய்யலாம்ல.
ம் ம். ஆமாம் சார், கண்டிப்பாக நட்டம் வராது. ம் ம்.
ஆ நட்டம் இல்லாமல் வேலை செய்யணும்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை விட்டு போட்டு கணக்கு போட்டு வேலை செய்யுங்கன்னு சொல்கிறேன்.
இந்தந்த வேலைக்கு இவ்வளோ இவ்வளோ வரும், இத்தனை ஆள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பீஸ் ரேட்டு மாதிரி தனியாக பிரித்து பார்க்கணும் எல்லாம்.
ம் ம் பிரித்து பார்த்தா தானே தெரியும் டோட்டலாக என்ன ஆகுன்னு.
என்ன சார்? கண்டிப்பாக ஆமாம்.
இப்போ நீங்கள் செங்கல் கட்டுறதுக்கு தனியாக தான் ஆள் விடுவீங்க, பூசுறதுக்கு தனியாக தானே ஆள் விடுவீங்க.
ஆமாம் ஆமாம் சார், ஒவ்வொரு வேலைக்கும் தனித்தனி ஆள் இருக்குது.
ஆ அப்போ வந்தவனுக்கு சம்பளம் வாங்கி கொடுக்கணும்ல, கட்டணும்ல.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்புறம் உங்க உங்க வீட்லயும் அடுப்பு எரியணும்ல, உங்களுக்கும் சம்பளம் வரணும்ல.
ஆமாம் சார். ம் ம்.
ம்
ம் ம்.
அதான் தொழில். தொழிலை முழுசா கத்துக்கிட்டு தொழில் பண்ணுங்கன்னு சொல்ல வரேன்.
ஆமாம். ஆ சரி சார். நம்மளுக்கு அனுபவம் இல்லை சார். இப்போ தான் சார் புதுசாக வேலை வேலை கொத்தனாராகி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுதான் சார் கேட்டேன் உங்கள்கிட்ட.
கத்துக்குங்க.
சரி சார்.
ஆண்டவன் கொடுத்த கண்ணை வந்து கண்ணை மூடிக்கிட்டு உங்களை வேலை செய்ய சொல்ல, காதை ரெண்டையும் அடைச்சிக்கிட்டு வேலை செய்யல.
கண்டிப்பாக சார். ம்.
என்ன நடக்குதுன்னு கண்ணுக்கு தெரியுது இல்ல?
ஆமாம் சார், அதான் அவங்க செய்ததெல்லாம் எனக்கு தெரியுது. ஆனால் என்ன, அது தப்புன்னு சொல்லி தான் அவங்ககிட்ட சொன்னாலும் நான் நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு.
அல்ல இல்ல இல்ல, உங்களை எதிராக கடை ஓட விடக்கூடாதுங்கிறதுனால உங்களை நிறுத்துறாங்க.
ஆ சரி சார், சரி. ம் ம்.
புரிஞ்சுக்குங்க. அதாவது நீங்க தான் புரிஞ்சுக்கணும்.
ம்.
அவங்க அவங்களுக்கு ஆப்போசிட்டா நீங்க ஒரு நாலு பேருக்கு கொட்டேஷன் கொடுத்தா அவங்களுக்கு வரக்கூடிய வேலை வாய்ப்பை நீங்கள் பறித்து விடுவீர்கள் என்ற ஒரு காழ்ப்புணர்ச்சி, அவ்வளவுதான்.
ம். ஆமாம். நான் வந்து சார் கொத்தனார் வேலை செய்வேன், சென்ட்ரிங் வேலையும் பார்ப்பேன், எலிவேஷன் வேலையும் போடுவேன் சார். மூணு வேலையும் எனக்கு தெரியும் சார்.
ம் ம் ம்
அதனால் நான் வந்து இப்போ ஒரு ரெண்டு வேலை வந்துச்சு சார். அதுக்கு தான் கேட்டதுக்கு தான் இப்படி என்கிட்ட சொன்னாங்க.
ம்.
அதுக்கு தான் உங்கள்கிட்ட நான் கேட்டேன் சார் விளக்கம்.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, கணக்கு போட்டு இது கட்டுமா, அந்த ரேட்டு கட்டுமான்னு செக் பண்ணிக்கங்கன்னு சொல்றேன்.
சரி சார், ரொம்ப நன்றி. ம்.
ஒண்ணு வீட்டுக்காரர்கிட்ட ஏங்க இந்த இந்த வேலையை செய்யறதுக்கு எனக்கு இவ்வளோ காசு ஆகுங்கன்னு சொல்லி கணக்கு போட்டு கொடுங்க.
சரி சார்.
உங்க மேஸ்திரி என்ன சொல்லுவார், ரேட்டை மட்டும்தான் சொல்லுவாரே ஒழிய இத்தனை லட்சம் ஆகும்னு சொல்ல மாட்டார். கரெக்டா?
கண்டிப்பாக உண்மை தான் சார். அவங்க ரேட்டை தான் பேசுகிறாங்க, இவ்வளோ தான் ஃபிக்ஸடாக வரும்னு சொல்லி பேச மாட்டாங்க.
இவ்வளோதான் அமௌண்ட் ஆகுங்கிறது தெரியாது, கணக்கு போட தெரியாது.
ஆமாம், இப்போ ஒரு பதினஞ்சு ரூபா வருதுன்னு வைங்களேன், பதினஞ்சு ரூபான்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா பதினேழை தாண்டி போய் நிற்குங்க வீட்டில்.
ஆ.
அப்போ தான் வீட்டுக்காரங்க அவங்களுக்கும் சண்டை வருது சார்.
ம், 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 ம்.
ம். அந்த மாதிரி நேரத்தில் தான், ஏய் என்னப்பா இவ்வளோ சொன்ன, நீ இது நீ சொன்ன ரேட்டை விட தாண்டி போய் நிற்க, என்ன கணக்கு அப்படின்னு சொல்லி வீட்டுக்காரங்க அவங்களுக்கும் மோட்டிவ் வருது.
ஆ, ஆனா வந்து அவர் என்னங்குவாரு, ஊருக்குள்ள இதான் ரேட்டுங்க, ஊருக்குள்ள இதான் ரேட்டுங்க, யாரை வேணா கேட்டுக்கங்க, இப்படியே சொல்லுவாரு.
ஆமாம்.
கரெக்டா?
ஆ ஆமாம், அவங்க சொன்ன ரேட்டில் தான் நிற்பாங்க கடைசியில்.
ஆ. ஆனா எத்தனை லட்சங்கிறது இன்னொருத்தன் வந்து என்ன பண்ணியிருப்பான், பத்து லட்சத்துல முடிப்பான்னு இருப்பான், இவன் பாஞ்சு லட்சம் வாங்கியிருப்பான்.
ம். ஆமாம், கண்டிப்பாக சார். ம் ம்.
ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா ரேட்டை மட்டும் தான் பேசிட்டு இருப்பான், எத்தனை லட்சம் செலவாகுதுங்கிறத பத்தி தெரியவே தெரியாது.
அது தெரியாது சார். ஃபிக்ஸடாக இவ்வளோன்னு சொல்லி கண்டிப்பாக நிற்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
இதுவும் போய்க்கிட்டே இருக்கும், இவனுக்கு இருக்கும்.
ம்.
ம் ம்.
ம், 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 ம்.
அதான் சார் இப்போ நடக்கணும். நம்ம ஏரியா பூரா இப்படி தான் சார் நடக்கும் வேலை.
<laughs>
இதே சொன்னதுக்கு தான் நம்மளை எப்படி சொல்றாங்க. சரி சரி.
தப்பு, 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 தப்பு.
ம் ம் சரி.
ம்.
ம். இல்லை சார், அவங்க வந்து அவங்க பிடிச்சதுல தான் சார் நிற்காங்க.
சரிங்க.
மேஸ்திரி எல்லாருமே அவங்க எல்லாம் செஞ்சு பழகிட்டாங்க அப்படி.
இல்லைங்க, அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு கட்டடத்துல எச்சா கிடைக்குதுங்க, ஒரு கட்டடத்துல சும்மா கிடைக்காம போயிருதுங்க.
ஆமாம்
அப்ப எச்சா கிடைக்கிற கட்டடத்துல வந்து நீங்க இந்த மாதிரி ரூல்ஸ் பேசிட்டு போனீங்கன்னா அங்க என்ன ஆயிரும், அவன் வீட்டுக்காரன் உங்களுக்கு காசு தர மாட்டான்.
ஆமாம். ம் ம்.
அப்ப அது எப்படி அவன் அவங்க பண்ணிட்டு இருக்கிற திருட்டுத்தனத்தை வந்து தப்புன்னு அவங்க எப்படி ஒத்துக்குவாங்க?
ஆ, ஒத்துக்கிட மாட்டாங்க சார், உண்மைதான்.
ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வில்லங்கம் ஆயிரும்ல.
ஆமாம், மாட்டிக்கிடுவாங்க.
அதனால அவங்க அதை வந்து வெளியில ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம். ம் ம்.
ம்.
ஆமாம், கண்டிப்பாக சார். இவங்களும் சார் எல்லா மேஸ்திரியும் அப்படி தான் சார் இருக்கு. ம்
எல்லா மேஸ்திரியும் இல்ல, எல்லா இன்ஜினியரும் இப்ப அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்.
சரிங்க இவரே, நம்ம பாருங்க, எதா இருந்தாலும் கணக்கு போட்டு வேலை செய்யுங்க.
சரி சார், ரொம்ப நன்றி சார் விளக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.
சரி சார். ஆ.